திமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறதா காங்கிரஸ்? காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai விளக்கம் அளிச்சிருக்காரு. திமுக உடனான காங்கிரஸ் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில எந்த ஒரு இழுபறியும் இல்லைன்னு விட்டு கொடுக்காமல் பேசியிருக்கார் selvaperunthagai. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு TamilNadu டில் 9 தொகுதிகளை திமுக வழங்கியது. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, கரூர், திருச்சி, சிவகங்கை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி என 9 தொகுதிகளில் தேனியை தவிர்த்து 8 இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. இந்த நிலையில வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை தமிழக காங்கிரஸ் கேட்டு வருது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 12 தொகுதிகள் வரை திமுகவிடம் காங்கிரஸ் எதிர்பார்க்கும் நிலையில இது தொடர்பான விருப்பமான பட்டியலையும் காங்கிரஸ் தரப்பிலிருந்து திமுகவிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. திமுகவோ 7 சீட்டுக்கு மேல கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதிகபட்சம் 8 சீட்ல திமுக வந்து நிக்குது. இதற்கு மேல் ஒரு சீட்டுக்கு கூட உறுதியா வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி திமுக திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க. இதனால இது குறித்து மல்லிகார்ஜுன கார்கேவை நேர்ல சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு selvaperunthagai. திமுகவுடன் காங்கிரஸ் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில எந்த ஒரு இழுபறியும் இல்லைன்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. கடந்த 2019 மக்களவை தேர்தலின் பொழுது மார்ச் 20ஆம் தேதி தான் தொகுதி பங்கீடு உடன்பாடு கையெழுத்தானது என்றும் அதனால் இன்னும் நாட்கள் இருக்கிறது எனவும் அவர் பேசியிருக்காரு. மேலும் திமுக கூட்டணியை விட்டு விலகும் எண்ணம் காங்கிரஸ் கட்சிக்கு துளியும் கிடையாது என்றும் ராகுல் காந்தி ஸ்டாலின் இடையேயான நட்பு பரிசுத்தமானது எனவும் கூறிய selvaperunthagai திமுகவுடன் சிறந்த தோழமை கட்சியா காங்கிரஸ் கட்சி திகழ்ந்து வருவதாகவும் பேசியிருக்காரு. ஒருபோதும் தாங்கள் திமுகவை விட்டு கொடுத்து பேச மாட்டோம் எனவும் அவர் பேசியிருக்காரு. அதிமுகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு சில மாதங்களுக்கு முன்னர் தானும் மாஜி அமைச்சர் ஜெயக்குமாரும் எதர்ச்சியாக துக்க வீட்டில் சந்தித்த போது அவர் கூறியதை தான் ஊடக பேட்டியில் தெரிவித்தேனே தவிர தங்களுக்கு அது போன்று விருப்பமில்லை என பேசியிருக்காரு. அதே போல TamilNadu டில் காமராஜர் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பது கனவு என்றும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்றும் தான் அவர் பேசியிருப்பதாக தனது பேச்சை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அர்த்தத்தில் புரிந்து கொண்டால் நாம் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியும்னு அவர் பேசியிருக்காரு.